إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. மதிப்புக்குரிய அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாளிகையில் மார்க்கம் சம்பந்தப்பட்ட விடயங்களை பேசவும் அதை கேட்கவும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தருகின்றான் என்றால் இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள் என்பதை நாங்கள் ஆரம்பமாக விளங்கிக் கொள்ளணும். அன்பான சகோதரர்களே, இன்று உங்களுக்கு மத்தியில் நான் பேச எடுத்துக்கொண்ட விடயம், அல்லாஹ் தாலா குர்ஆனில் பல இடங்களிலே கூறக்கூடிய ஒரு அம்சம், எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக தேவையான ஒரு அம்சம். ஆனாலும் அது எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவை இல்லாத போன்று நாங்கள் உலகத்திலே அந்த விடயத்தை நாங்கள் கருதக்கூடிய ஒரு அம்சம்தான். அதாவது அல்லாஹ்வுடைய அருள் என்பது, அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்பது, அல்லாஹ்வுடைய அன்பென்பது. அன்பான சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக தேவையானது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் அல்லாஹ்வுடைய முக்கியமான ஒரு பண்பாக பல இடங்களில் அடிக்கொரு முறை கூடக்கூடிய ஒரு அம்சம்தான் அல்லாஹ் அன்பானவன், இரக்கமுடையவன், அருளாளன் என்ற விடயத்தை குர்ஆனிலே பல இடங்களில் எங்களுக்கு பார்க்கலாம். வஹு அர்ஹமுர் ராஹிமீன், அல்லாஹ் இரக்கம் காட்டக்கூடியவர்களில் மிகவும் இரக்கம் காட்டக்கூடியவன் என்பதாக அல்லாஹ் தாலா தன்னை பற்றி கூறுகின்றான். சூரத்துல் ஃபாத்திஹாவை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் என்ற கருத்துப்பட அல்லாஹ் கூறுவதை எங்களுக்கு பார்க்கலாம். இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது மிகுந்த அன்பாளனாக இருக்கின்றான். இன்னல்லாஹ் கஃபூரு ரஹீம் வல்லாஹு கஃபூரு ரஹீம் என்ற வார்த்தைகளை நீங்கள் குர்ஆனிலே அடிக்கொரு முறை எங்களுக்கு பார்க்கலாம். அல்லாஹ் அடியார்கள் மீது மிகவும் அன்பானவன் என்ற விடயத்தை அடிக்கொரு முறை அல்லாஹ் கூறக்கூடிய விடயத்தை எங்களுக்கு பார்க்கலாம். நாங்கள் ஹதீஸ்களை எடுத்துக்கொண்டாலும் பல ஹதீஸ்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் மக்கள் மீது, மனிதர்கள் மீது அதிகமான அன்புள்ளவன் என்ற விடயத்தை கூறக்கூடிய நபி அவர்களுடைய பல ஹதீஸ்களை எங்களுக்கு பார்க்கலாம். ஒரு ஹதீஸில் இன்ன லில்லாஹி மிஅத ரஹ்மா, அல்லாஹ்விடத்திலே 100 ரஹ்மத்துக்கள், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகள், அல்லாஹ்வுடைய அருள் காணப்படுகின்றது. அதிலே ஒன்றைத்தான் இந்த உலகத்திலே அல்லாஹ் தாலா இறக்கி வைத்திருக்கின்றான். அந்த ஒன்றின் காரணமாகத்தான் நீங்கள் உங்களுக்கு மத்தியில் இரக்கம் காட்டிக்கொள்கின்றீர்கள். ஒரு மிருகம் தன்னுடைய குட்டியின் மீது இரக்கம் காட்டுகின்றது. இப்படி அந்த இறக்கப்பட்ட ஒரே ஒரு அருள், அதனால தான் உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் இரக்கம் காட்டிக்கொள்கின்றீர்கள் என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த ஏனைய அருட்கொடைகளை அல்லாஹ் தாலா நாளை மறுமையிலே மூமீன்களுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா வைத்திருப்பதாக அந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் எப்படி இரக்கமுடையவனோ அதே போன்று அல்லாஹ்விடத்திலே காணப்படக்கூடிய இன்னும் ஒரு பண்பு தான் அல்லாஹ் தண்டிப்பவன். பாவம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நாடினால் தண்டிக்கக்கூடியவன் என்பதும் அல்லாஹ்வுடைய பண்பு என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா குர்ஆனில் பல இடங்களில் கூறக்கூடிய ஒரு அம்சம்தான் அல்லாஹ் இரக்கமுடையவன், அதே போன்று தண்டிப்பவன் என்ற இரண்டையும் சேர்த்து அல்லாஹ் தாலா கூறுகின்றான். நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூரு ரஹீம், நபியை நீங்கள் என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அன்னி அனல் கஃபூரு ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ்வாகி நான் பாவங்களை அதிகமாக மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கின்றேன். வஅன் அதாபி, அதே தொடரில் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வஅன் அதாபி ஹுவல் அதாபுல் அலீம், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தண்டனை நோவினை தரக்கூடிய வேதனையாக இருக்கின்றது என்ற விடயத்தையும் அல்லாஹ் தாலா அந்த தொடரிலே குறிப்பிடுகின்றான். இன்னும் ஒரு இடத்திலே இன்ன ரப்பக லது மக்ஃபிரத்தின் வது இகாபின் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய ரப்பு அடியார்களின் மீது பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் அடியார்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருப்பதை போன்று வது இகாபின் அலீம், நோவினை தரக்கூடிய வேதனை உடையவனாகவும் வேதனை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்ற விடயத்தை அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே இந்த திருவசனத்தில் இது நாங்கள் விளங்க வேண்டிய அம்சம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் அருளாளன் என்பதை நாங்கள் நம்புவதை போன்று அதை விளங்குவதை போன்று அல்லாஹ் தண்டிப்பவன் என்ற அந்த விடயத்தையும் நாங்கள் எங்களுடைய உள்ளங்களிலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு மாற்றமாக அல்லாஹ் நாங்கள் எவ்வளோ பாவம் செய்தாலும் சரி அல்லாஹ் எங்களை மன்னிப்பான் என்ற அடிப்படையில் ஒரு மூமின் இருந்துவிட முடியாது. மாறாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் இரக்கமுடையவன், ஆனால் தண்டிப்பவன் என்ற அந்த இரண்டு அம்சங்களும் ஒரு மூமினுடைய உள்ளத்திலே காணப்பட வேண்டும். அது ஈமானுடைய ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. இந்த இரண்டு அம்சங்களும் அவனுடைய உள்ளத்திலே எப்போதும் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருள் என்பது, அல்லாஹ்வுடைய இரக்கம் என்பது, அல்லாஹ் எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும் என்பது எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக தேவையானது. ஒரு மனிதன் உலக வாழ்க்கையிலையும் தான் நாளை மறுமையிலே வெற்றி பெற அவனுடைய வாழ்க்கைக்கு மிக மிக தேவையானது. உதாரணத்துக்கு அன்பான சகோதரர்களே, நாங்கள் ஒரு நிறுவனத்துக்கு கீழால வேலை செய்கின்றோம் அல்லது ஒரு தொழிற்சாலையிலே வேலை செய்கின்றோம். அதிலே இருக்கக்கூடிய பொறுப்பாளர், அந்த பொறுப்பாளருடைய அன்பென்பது ஒரு மனிதனுக்கு, அந்த வேலை செய்யக்கூடியவனுக்கு மிக மிக தேவையானது. அவருடைய அன்பு எங்களுக்கு இருந்தால்தான் அவர் எங்களுடைய விடயத்திலே கவனம் எடுப்பார், அவர் எங்களுடன் அன்பாக நடந்து கொள்வார், எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான அமைப்பில் அவர் நிறைவேற்றுவார். எப்போது அவருடைய அன்பு எங்களுக்கு இல்லாமல் சென்று விடுமோ அவர் எங்களுடைய விடயங்களிலே கவனம் எடுக்க மாட்டார். எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான அமைப்பிலே அவர் நிறைவேற்ற மாட்டார். சிறியொரு விடயத்துக்கும் கோபப்படக்கூடிய அமைப்பில் அவர் செயல்படுவார். இது அந்த மனிதனுக்கு கஷ்டமான ஒரு விடயமாக ஆகிவிடும். இதே போன்றுதான் அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அன்பென்பது எங்களுடைய உலக வாழ்க்கைக்கு மிக மிக தேவையானது. அதே போன்று நாளை மறுமை வாழ்க்கைக்கும் மிக தேவையானது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக மனிதன் என்ற அடிப்படையில் நாங்கள் அனைவரும் ஏதோ அமைப்பில் தேவையுடையவர்கள். இந்த தேவைகளை நாங்கள் சரியான அமைப்பிலே உலகத்திலே நாங்கள் பெற்றுக்கொள்ள நிறைவேற்றிக்கொள்ள அல்லாஹ்வுடைய அருள் என்பது எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக தேவையானது. அதே போன்று மனிதன் என்ற அடிப்படையில் நாங்கள் தவறு செய்யக்கூடியவர்கள். பொதுவாக தவறுகள், நாங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் அல்லாஹ்வுடைய தண்டனை எங்களுடைய உலக வாழ்க்கைக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து சேர்க்கும். அல்லாஹ் தாலா குர்ஆனில் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களுடைய சமுதாயங்கள் அழிக்கப்பட்ட காரணத்தை கூறக்கூடிய நேரத்தில் அவர்கள் செய்த பாவம் தான் அவர்கள் அழிக்கப்பட்டதற்குரிய காரணம் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே அல்லாஹ்வுடைய அருள் என்பது எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக தேவையானது. அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ள எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அன்பு எங்களுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு தேவையானது என்பதை பின்னால் வரக்கூடிய ஹதீஸ்களின் மூலமாகவும் அதே போன்று குர்ஆன் ஆயத்துக்களின் மூலமாகவும் எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், காரிபு வசத்திது வஅலமு அன்னஹு லன் யன்ஜு அஹதும் மின்கும் பி அமலி. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் உலகத்திலே அமல் செய்ய வேண்டும். அந்த அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் நீங்கள் எல்லை மீறிவிடக்கூடாது, அதிலே பொடுபோக்கும் செய்துவிடக்கூடாது. நடுத்தரமான அமைப்பில் தான் நீங்கள் அமல் செய்ய வேண்டும். ஒரு விடயத்தை கேட்டுவிட்டு உங்களால் செய்ய முடியாத அளவுக்கு நீங்கள் எல்லை கடந்து விடவும் கூடாது. அதே போன்று அதிலே பொடுபோக்கும் செய்துவிடக்கூடாது. ரெண்டுக்கு மத்தியிலே தான் உங்களுடைய அமல்கள் காணப்பட வேண்டும். அடுத்ததாக வசத்திது, நீங்கள் அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தில் எப்போதும் அதை நீங்கள் தொடராக உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு நாள் செய்துவிட்டு அடுத்த நாள் விடுவது அது சரியான அமைப்பு கிடையாது. உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய அமல் சிறிதாக இருந்தாலும் அதை நீங்கள் தொடராக செய்ய வேண்டும் என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள்.
கூறிவிட்டு நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்களிலே எவரும் அவர் செய்யக்கூடிய அமல்களின் மூலமாக அவர் வெற்றி பெற முடியாது என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். உங்களிலே எவரும் அவர் செய்யக்கூடிய அமலை வைத்து மாத்திரம் நாளை மறுமையிலே வெற்றி பெற முடியாது என்பதாக நபி அவர்கள் கூறிய நேரத்தில், பல அந்த யா ரசூலல்லாஹ், நீங்களுமா என்பதாக சஹாபாக்கள் கேட்கின்றார்கள். அதாவது உங்களோட நீங்கள் செய்யக்கூடிய அமலை வைத்தும் உங்களுக்கு வெற்றி பெற முடியாதா என்பதாக கேட்ட நேரத்தில் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஆம், நானும் என்னுடைய அமலை வைத்து எனக்கு வெற்றி பெற முடியாது, அல்லாஹ்வுடைய அருள் எனக்கு கிடைத்தாலே ஒளிய என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய அருள் கிடைத்தால் தான் எங்களுக்கு நாளை மறுமையிலே வெற்றி பெற முடியும் என்ற ஒரு பாடத்தை இதன் மூலமாக நபி அவர்கள் கற்றுத்தருகின்றார்கள். எங்களுக்கு அமல் செய்ய வேண்டும் என்பதாக கட்டளையிடப்பட்டிருக்கின்றது, நாங்கள் அமல் செய்ய வேண்டும். ஆனால் அந்த அமலை மாத்திரம் வைத்து எங்களுக்கு சொர்க்கம் செல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய அருள் தேவை. நபி அவர்களுக்கு கூட அல்லாஹ்வுடைய அருள் தேவை என்று கூறும் அளவுக்கு அல்லாஹ்வுடைய அருள் என்பது எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக தேவையானது என்பதை இந்த செய்திகளின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பான சகோதரர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவர்க்கத்திலே வைத்து பாவம் செய்ததன் காரணமாக அவர்கள் உலகத்துக்கு அனுப்பப்படுகின்றார்கள். உலகத்துக்கு அனுப்பப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட துவா என்னவென்று சொன்னால், ரப்பனா தலம்னா அன்ஃபுஸனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்கள் அநியாயம் செய்து கொண்டு விட்டோம், வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரின், நாங்கள் அநியாயம் எங்களுக்கே செய்து கொண்டோம், எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து விடு, நாங்கள் அப்படி பாவத்தை மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்பதாக அவர்கள் கூறவில்லை. அவர்கள் மாறாக என்ன கூறுகின்றார்கள் என்றால், எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து எங்களுக்கு இரக்கம் காட்டவில்லை என்று சொன்னால், வஇல்லம் தக்ஃபிர் லனா வதர்ஹம்னா, எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து வதர்ஹம்னா, நீ எங்களுக்கு இரக்கம் காட்டவில்லை என்று சொன்னால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, நாங்கள் விளங்க வேண்டிய விடயம், பாவ மன்னிப்பு கிடைப்பது மாத்திரமல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தில் அந்த துவாவை எடுத்து பார்த்தால் பாவ மன்னிப்பு கிடைப்பது மாத்திரமல்ல ஒரு மனிதனுக்கு நாளை மறுமையிலே ஈடேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மாறாக அல்லாஹ்வுடைய அருளும் தேவை. அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வுடைய அன்பு கிடைத்தால்தான் நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியும், வெற்றி பெற முடியும் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த துவாவின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்கின்றோம். ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்த்து கூறுகின்றார்கள், இதா அவா, ஒரு சந்தர்ப்பத்திலே கூறுகின்றார்கள், இதா அவா அஹதுக்கும் இலா ஃபிராஷி, உங்களிலே ஒருவர் உறங்குவதற்காக வேண்டி சென்றால் இந்த துவாவை அவர் ஓத வேண்டும். பிஸ்மிக ரப்பி வதஅது ஜம்பி வபிக அர்ஃபஉஹு இன்னம் சக்த நப்சி ஃபர்ஹம்ஹா. அந்த துவாவிலே வரக்கூடிய செய்தியை நீங்கள் பாருங்கள். பிஸ்மிக ரப்பி வதஅது ஜம்பி, யா அல்லாஹ் உன்னுடைய பேரை கொண்டே என்னுடைய புஜத்தை நான் வைத்து விட்டேன், உறங்குவதற்காக வேண்டி நான் சாய்ந்து விட்டேன். வபிக அர்ஃபஉஹு, உன்னுடைய பேரை கொண்டே திரும்பவும் அதை நான் உயர்த்துவேன், திரும்பவும் எழும்புவேன்.
அந்த உறங்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்னம் சக்த நப்சி ஃபர்ஹம்ஹா, என்னுடைய உயிரை நீ கைப்பற்றினால் ஃபர்ஹம்ஹா, அதற்கு நீ அருள் புரிய வேண்டும், நீ இரக்கம் காட்ட வேண்டும். அப்படி நீ திரும்பவும் அந்த உயிரை எனக்கு தந்துவிட்டால் உன்னுடைய நல்லடியார்களுடைய உயிர்களை நீ எப்படி பாதுகாக்கின்றாயோ அதே போன்று என்னுடைய உயிரை நீ பாதுகாத்து விட வேண்டும். நல்லவர்களை போன்று உலகத்திலே நல்லடியார்களை போன்று என்னை வாழ வைத்திட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த துவாவை கேட்கும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த துவாவில் அன்பான சகோதரர்களே, என்னுடைய உயிரை நீ கைப்பற்றினால், நான் உறங்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் என்னுடைய உயிரை நீ கைப்பற்றினால் ஃபர்ஹம்ஹா, அதற்கு நீ அருள் புரிந்து விடுவாயாக, நீ அதற்கு இரக்கம் காட்டி விடுவாயாக. அல்லாஹ்வுடைய அருள் என்பது ஒரு மனிதன் மரணித்ததன் பின்னால ஒரு மனிதனுக்கு மிக மிக தேவையானது. அதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவிலே இதை கூறுகின்றார்கள். உயிரை நீ கைப்பற்றினால் என்னுடைய பாவத்தை மன்னித்துவிடு, நீ சொர்க்கத்தை கொடுத்து விடு என்ற அடிப்படையில் இங்கே கேட்கப்படவில்லை. மாறாக கேட்ட அம்சம் என்னவென்று சொன்னால், இன்னம்சக்த நப்சி ஃபர்ஹம்மா, நீ அப்படி என்னை நீ மரணிக்க செய்து விட்டால் எனக்கு நீ அருள் புரிந்து விடுவாயாக, எனக்கு இரக்கம் காட்டி விடுவாயாக. உன்னுடைய அருள் என்பது நாளை மறுமையிலே வெற்றி பெறுவதற்கு மிக மிக தேவையான அம்சம். அந்த அருள் கிடைத்து விட்டால் அனைத்து விடயங்களும் கிடைத்ததை போன்ற என்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே வழிகாட்டுகின்றார்கள். எனவே அல்லாஹ்வுடைய அருள் என்பது எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக தேவையானது என்பதை இந்த செய்திகளின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, அதே போன்று சில துவாக்களை எங்களுக்கு இஸ்லாம் கற்றுத்தருகின்றது. குர்ஆனிலையும் ஹதீஸை நாங்கள் எடுத்து பார்த்தால் எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக தேவையான துவாக்கள். அந்த துவாக்களில் மிக பிரதானமாக கேட்கப்படக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அருளை கேட்கும்படி நபி குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு கற்றுத்தந்திருப்பதை எங்களுக்கு பார்க்கலாம். அதிலே வரக்கூடிய ஒரு துவா தான் சூரத்துல் பக்கராவுடைய கடைசி பகுதியிலே வரக்கூடிய மிக பிரதானமான துவாக்கள். அந்த துவாவிலே வரக்கூடிய ஒரு செய்தி தான், ரப்பனா வலா துஹம்மில்னா மாலா தாக்கத்தலனா பி, யா அல்லாஹ் எங்களுக்கு சுமக்க முடியாத கஷ்டங்களை எங்களுக்கு தந்து விடாதே, உலக வாழ்க்கையிலே எங்களால் சுமந்து கொள்ள முடியாத கஷ்டங்களை எங்களுக்கு தந்து விடாதே. மாலா தாக்கத்தலனா பி வஅஃபு அன்னா, எங்களை மன்னித்து விடுவாயாக. வர்ஹம்னா, எங்களுக்கு இரக்கம் காட்டி விடுவாயாக. வஅஃபு அன்னா, எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. வர்ஹம்னா, உன்னுடைய அருளை எங்களுக்கு பொழிந்து விடுவாயாக, எங்களுக்கு அன்பு செலுத்தி விடுவாயாக, உன்னுடைய இரக்கத்தை எங்களுக்கு காட்டி விடுவாயாக. அந்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் என்று வரக்கூடிய துவாவிலும் அன்பான சகோதரர்களே, இந்த முக்கியமான துவாவிலும் அல்லாஹ்வுடைய அருளை கேட்கும்படி இங்கே கூறப்பட்டிருப்பதை எங்களுக்கு பார்க்கலாம். அதே போன்று நல்லவர்கள் கேட்ட ஒரு முக்கியமான துவாவாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே கூடக்கூடிய ஒரு துவா, ரப்பனா லா துஸிய குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா. யா அல்லாஹ், எங்களுக்கு நேர்வழி காட்டினதன் பின்னால, எங்களுக்கு இஸ்லாத்தை தந்து நேர்வழி காட்டினதன் பின்னால எங்களுடைய உள்ளங்களை வழிகேட்டின் பக்கம் செலுத்தி விடாதே. ஒரு முக்கியமான துவா. அந்த துவாவிலே அடுத்ததாக கேட்கப்படக்கூடிய விடயம் வஹப்லனா மில்லதுன்க ரஹ்மா, உன்னுடைய புறத்திலிருந்து உன்னுடைய அருளை எங்களுக்கு தந்து விடுவாயாக, உன்னுடைய அன்பை உன்னுடைய இரக்கத்தை எங்களுக்கு தந்து விடுவாயாக என்று வரக்கூடிய நல்லடியார்கள் கேட்ட ஒரு துவாவை அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகின்றான். அன்பான சகோதரர்களே, தொழுகையிலேயும் நாங்கள் பார்க்கலாம், நாங்கள் இரண்டு சுஜூதுக்கிடையிலே ஓதக்கூடிய துவா ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி, யா அல்லாஹ் எங்களுக்கு இரக்கம், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக, எங்களுக்கு இரக்கம் காட்டி விடுவாயாக என்று வரக்கூடிய துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சுஜூதுக்கிடையிலே ஓதும்படி நபி அவர்கள் கற்றுத்தந்திருக்கின்றார்கள். இந்த துவாக்களின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு விளங்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அருள் என்பது எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக மிக தேவையானது. அந்த அருள் இருந்தால்தான் உலக வாழ்க்கையிலையும் நாங்கள் நிம்மதி சந்தோஷமாக நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விடயம் அல்லாஹ்வுடைய உதவி அனைத்தும் எங்களுக்கு கிடைக்கும். நாளை மறுமையிலே விசேஷமாக அல்லாஹ்வுடைய அருள் என்பது எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பான சகோதரர்களே, சில அம்சங்கள் அது அல்லாஹ்வுடைய அருளை எங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய அம்சங்கள். குர்ஆன் கூறக்கூடிய சில அம்சங்களை எங்களுக்கு பார்க்கலாம். அந்த விடயங்கள் அல்லாஹ்வுடைய அருளை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும், அல்லாஹ்வுடைய இரக்கத்தை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதிலே ஒன்றாக எங்களுக்கு பார்க்கலாம், இன்ன ரஹ்மத்தல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினின், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அருள் கரீபும் மினல் முஹ்சினின், முஹ்சினீன்களுக்கு மிகவும் சமீபமானது என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வுடைய அருள் முஹ்சினீன்கள் மீது மிகவும் நெருக்கமானதாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். முஹ்சினீன்கள் என்றால் யார் என்ற விடயத்தை இந்த ஆயத்துக்கு விளக்கம் கூறக்கூடிய உலமாக்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடக்கக்கூடியவர்கள், அல்லாஹ் தவிர்ந்து நடக்கும்படி கூறக்கூடிய விடயங்களை தவிர்ந்து நடக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடந்து அல்லாஹ் தடுத்த விடயங்களை தவிர்ந்து நடந்து மார்க்க பற்றுடன் மார்க்கத்தை முற்படுத்தி எல்லா விடயங்களை விட எனக்கு மார்க்கம் தான் பெருசென்ற அடிப்படையில் மார்க்கத்துடன் வாழக்கூடியவர்கள் என்ற விளக்கத்தை உலமாக்கள் கூறக்கூடிய விடயத்தை எங்களுக்கு பார்க்கலாம். நாங்கள் மார்க்கத்துடன் எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் சரி, எங்களுடைய எல்லா அம்சங்களையும் மார்க்கம் எது கூறுகின்றது என்ற அடிப்படையில் மார்க்கத்தை அடிப்படையாக நாங்கள் வைத்து உலகத்திலே வாழ்வோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய இரக்கம் கிடைக்கும் என்ற விடயத்தை இந்த திருவசனத்தின் மூலமாக எங்களுக்கு பார்க்கலாம். இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், அந்த அருள் யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால் ஃபஸ் அக்துபுஹா, அதை நாங்கள் யாருக்கு கடமையாக்கி இருக்கின்றோம் என்று சொன்னால் லில்லதீன யத்தகூன் வயூத்தூன ஸகா எவர்கள் அல்லாஹ்வை உலகத்திலே பயந்து நடக்கின்றார்களோ, அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பது, அல்லாஹ் தவிர்ந்து நடந்து கொள்ளும்படி விடயத்தை தவிர்ந்து நடப்பது, இப்படி எவர்கள் அல்லாஹ்வுடைய பயத்துடன் உலகத்திலே வாழ்கின்றார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும் என்ற விடயத்தை அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அதே போன்று உலக வாழ்க்கையிலே ஒரு மனிதனுக்கு சோதனைகள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் எவர்கள் பொறுமையாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். வபஷ் இன்னல்லாஹ யுஹிப்பு வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன். அல்லாஹ் தாலா பொறுமையாளர்களை விரும்புகின்றான். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறைகளிடத்திலே கூறக்கூடிய நேரத்தில் மனிதர்களாகி உங்களை நாங்கள் சோதிப்போம், வபஷிரி சாபிரீன், எவர்கள் பொறுமையாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நன்மாராயணம் உண்டாகட்டும். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா, அவர்களுக்கு சோதனைகள் பிரச்சனைகள் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் பாலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் என்ற வார்த்தையை அவர்கள் கூறுவார்கள் என்ற விடயத்தை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டுவிட்டு, உலாய்க அலைஹிம் ஸலவாத்தும் மிர் ரப்பிஹிம் வ ரஹ்மா, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பும் அதே போன்று அல்லாஹ்வுடைய அருளும் கிடைக்கும் என்ற விடயத்தை அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகின்றான். அன்பான சகோதரர்களே, அடுத்ததாக அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு அம்சம்தான் மார்க்கத்தை படிக்கக்கூடிய விடயத்திலே கவனம் எடுப்பது. அதற்கு கவனம் எடுத்து மார்க்க விடயங்களை ஒரு மனிதன் படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவனுக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைப்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறுகின்றார்கள், பள்ளிவாசலில் ஒரு கூட்டம் ஒன்று சேர்கின்றது, அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி அவர்களுக்கு மத்தியிலே கற்றுக்கொள்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நசலத் அலைஹிமு சகீனா, சகீனத் என்ற அமைதி அவர்களுக்கு இறங்குகின்றது. வகஷியத்ஹுமுர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய அருள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றது என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். மார்க்கத்தை படிக்கக்கூடிய விடயத்தில் அது எங்கிருந்தாலும் சரி, மார்க்கம் என்று நாங்கள் படிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும் என்ற விடயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இறுதியாக அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமாக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய மிக பிரதானமான அம்சம் என்னவென்று சொன்னால் பாவமான காரியங்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். பாவமான காரியங்கள், அல்லாஹ்வுக்கு மாற்றமான விடயங்களில் நாங்கள் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பத்தில் அது அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் எங்களை தூரப்படுத்தி அல்லாஹ்வுடைய தண்டனையை, அல்லாஹ்வுடைய கோபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னல்லாஹ யகார், அல்லாஹ் தாலா ரோஷம் அடைகின்றான், கோபம் அடைகின்றான். எப்போதுன்னு சொன்னால் மனிதன் அல்லாஹ் தடுத்த விடயங்களை அவன் செய்யும் பொழுது அல்லாஹ் ரோஷம் அடைகின்றான் என்ற விடயத்தை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், சலாசத்துன் லா யுகல்லிமுஹுமுல்லா, மூன்று மனிதர்கள் அவர்களுடன் அல்லாஹ் தாலா கதைக்க மாட்டான், அவர்களை அவருடைய பாவங்களை மன்னித்து அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுவிட்டு, அடுத்ததாக என்ன கூறுகின்றார்கள் என்று சொன்னால், பாவத்துடன் தொடர்பு படக்கூடிய விடயத்தை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு மனிதன் ஷெய்ஹுன் ஜானின், வயது சென்றதன் பின்னாலும் விபச்சாரத்தில் அவன் ஈடுபடுகின்றான், அந்த பாவத்தில் ஈடுபடுகின்றான். இது அல்லாஹ்வுடைய தண்டனை அந்த மனிதனுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஒமலிக்குன் கத்தாப், பொய் சொல்லக்கூடிய, பொய்யாக செயல்படக்கூடிய அரசன் என்பதாக இரண்டாவது மனிதனாக கூறப்படுகின்றார்கள். வஆயிலுன் முஸ்தக்பிர், பெருமை அடிக்கக்கூடிய ஏழை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே பாவமான காரியங்கள் அல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்தும், அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் எங்களை தூரப்படுத்தும் என்பதை நாங்கள் இந்த செய்திகளின் மூலமாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருள் என்பது அது எப்போதும் எங்களுடைய வாழ்க்கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அம்சமாக அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். ஒரு மனிதன் எவ்வளோ பாவம் செய்தாலும் சரி, உலக வாழ்க்கையிலே அவன் அல்லாஹ்வை பயந்து பாவ மன்னிப்பு கேட்பானாக இருந்தால் அவனுக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்றான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தனக்கு தானே அநியாயம் செய்து கொண்ட பாவத்திலே அதிகமாக ஈடுபட்ட என்னுடைய அடியார்களை பார்த்து நபியே நீங்கள் கூறுங்கள், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் நீங்கள் நிராசையாக விட வேண்டாம். அல்லாஹ் என்னை மன்னிப்பானா, மன்னிக்க மாட்டான் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை நீங்கள் இழந்து விட வேண்டாம். அல்லாஹ்வுடைய அருளுடைய அந்த நம்பிக்கையை நீங்கள் இழந்து விட வேண்டாம். அல்லாஹ் எனக்கு இரக்கம் காட்ட மாட்டான் என்ற அடிப்படையில் அந்த நம்பிக்கையை இழந்து விட வேண்டாம். லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அல்லாஹ் அனைத்து பாவங்களை மன்னிக்கக்கூடியவன். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் அல்லாஹ் இரக்கமுடையவனாகவும் இருக்கின்றான் என்ற விடயத்தை அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகின்றான். எனவே அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய காரியங்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய தண்டனையை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களிலிருந்து தூரமாகி நல்லவர்களாக உலகத்திலே வாழ்ந்து நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அருளை பெற்று சொர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய கூட்டத்திலே எல்லாம் வல்ல இறைவன் எங்கள் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.